ஊடக அறம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஊடக தர்மம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதே போல ஊடகத்திற்கு என்று ஒரு தனித்துவம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஏத்துக்கிறீங்களா? ஊடகம் இப்படித்தான் செயல்படணும், ஊடகத்திற்கென்ற ஒரு வரையறை இருக்கு, அந்த ஊடகம் இப்படித்தான் இருந்தால் சமூகத்திற்கு இப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நம்புறவங்களா? கண்டிப்பா அப்படி இருந்தால் இந்த காணொளி நீங்க பார்க்கலாம். இல்லைங்க, அதெல்லாம் கிடையாது. இந்த ஒட்டுமொத்தமான இந்த கட்டமைப்புகளை உடைப்பது, இந்த ஊடக அறம், ஊடக தர்மம், ஊடக பிளா பிளா பிளான்னு சொல்றீங்களே, இதெல்லாம் நான் வந்து பார்க்கக்கூடிய ஆள் கிடையாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு இந்த காணொலியை பார்க்காதீங்க. இந்த டிஸ்க்ளைமரே இதுதான். அப்படி பார்க்கணும்னா கண்டிப்பா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. அப்படி இல்லை, இந்த காணொலியை நான் ஊடக அறம் ஒட்டி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்னா கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அறச்சீற்றம் எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? இப்ப எதை நாம் வளர்ப்பது, எதை நாம் எதிர்ப்பது, எதற்காக நாம் குரல் கொடுப்பது அப்படின்னு ஒன்று இருக்கு. இப்ப இந்த சமூக வலைத்தளங்கள் வந்ததுக்கு அப்புறமா ஆள் ஆளுக்கு காணொலிகளை போட்டு பிரபலமாக்குறாங்க. அது தனிப்பட்ட சுயம், அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய புகழின் அடிப்படையில் அவங்க வந்து ஒரு களத்திற்கு போறாங்க, ஒரு வெற்றி அடைகிறாங்க. அது தப்பு கிடையாது. மிகப்பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் கூட இன்னைக்கு இந்த மாதிரி கோமாளித்தனங்களை ஏற்றுக்கொள்கிறது அப்படிங்கிறதும் அந்த கோமாளித்தனங்களை வெளிப்படுத்துகிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் என்னதான்ப்பா சொல்ல வர அப்படின்னு நீங்க என்ன கேட்கலாம். நான் சொல்ல வர விஷயத்தை கொஞ்சம் காது கொடுத்து நிதானமா கேளுங்க. ஒரு காலத்துல டிக்டாக் வந்த சமயத்துல கட கட கடன்னு எல்லாருமே வந்து பாடல்களை பாட விட்டு ஓட விட்டு ஆடி படிச்சு நடிச்சு ஏதோ ஒரு வகையில தங்களை பிரபலப்படுத்திக்கிட்டாங்க. கோணங்கித்தனமான விஷயங்கள் கூட கொண்டாடப்பட்டது, தப்பில்லை. அதே மாதிரி இந்த கோவிட் காலகட்டத்தில் தான் இது வந்து மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சது, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படி பிரபலமானவர்கள் ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு அடிப்படையில் தங்களுடைய திறமையுடன் சேர்ந்து சமூக அக்கறையுடன் வெளிப்பட்டாங்க, கொஞ்சம் பிரபலமானாங்க, செட்டில் ஆனாங்க. அது யூடியூபர் ஆகட்டும், அதே போல டிக்டாக்ல பிரபலமானவர்கள்லாம். ஆனால் ஒரு சிலர் தங்களுடைய நடவடிக்கையின் அடிப்படையில் பிரபலமானாங்க. அது வந்து சமூகத்தினுடைய வேறு வடிவம்னு கூட சொல்லிக்கலாம். அதாவது ஒரு காலத்துல வந்து ஜிபி முத்து, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கள்ளச்சி, அப்புறமா நான் சொல்ற பேர்ல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு உங்களுக்கு. அதே போல இவங்க திருச்சி சாதனா, அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கத்துல சிக்கா, அது யாருன்னு கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் காத்து கருப்பு கலை, அப்புறம் விஜே குட்டிமா, மியா, குட்டி மியா, அப்புறம் வந்து அங்கிள் சோக்கு, இந்த மாதிரியான ஆட்கள் பிரபலங்களாக மிகப்பெரிய அடையாளப்படுத்தப்பட்ட செலிபிரிட்டிஸ் மாதிரி உருவாக்கப்பட்டுட்டாங்க. அப்படிங்கிறதுக்கு மத்தியில் சமீபத்தில் அகோரி சொல்லிட்டு தன்னை வந்து ரொம்ப பிரபலப்படுத்திக்கிட்ட கலையரசன் அப்படியே கொஞ்சம் பிரபலமாயிட்டு அப்படியே அகோரி தனெல்லாம் பண்ணிக்கிட்டு நான் வந்து நரமாமிசெல்லாம் சாப்பிட்டேன், நான் காசியில் போயிட்டு ஞானம் பெற்றேன், நான் வந்து கண்ணால் பார்ப்பேன், காதால் கேட்பேன் அப்படிங்கிறது ஒன்று சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக அவர் வந்து இன்னைக்கு ஒரு நம்பர் ஒன் தவிர்க்க முடியாத ஒரு செலிபிரிட்டியாக மாறிட்டார் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அந்த அடிப்படையில் இப்போ சமீபத்தில் ஐயோ எந்த காணொலி எடுத்தாலும் எந்த யூடியூப்புக்குள்ளேயோ எல்லாவது ஏதோ ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜுக்குள்ளேயோ ஃபேஸ்புக்குள்ளேயோ போனான்னா இந்த மனுஷனை பார்க்காம நம்மளால இருக்க முடியல. நான் யாரை சொல்கிறேன் அப்படின்னா இந்த வாட்டர் மிலான் ஸ்டார் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார்.
நம்ம சூப்பர் ஸ்டார் கேள்விப்பட்டிருக்கோம், சுப்ரீம் ஸ்டார் கேள்விப்பட்டிருக்கோம், அதுக்கப்புறம் வந்து உலக நாயகன் கேள்விப்பட்டிருக்கோம், ஆஸ்கார் நாயகன்ட்டு. இந்த மாதிரி பட்டங்கள்லாம் கேட்டு சந்தோஷப்பட்ட நம்ம வந்து இப்படி ஒரு பேர் யாரா கொடுத்தது உங்களுக்கு அப்படின்னு கேட்டால் அவரே சொல்லிக்கிறாரு, தனக்கு தானே வச்சுக்கிட்டாரா வாட்டர் மிலான் ஸ்டார்ன்ட்டு. இந்த காணொலியை, இவருடைய காணொலி நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சிரித்து சந்தோஷப்பட்டு ரசிப்பீங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம், பல பேருக்கு மன அழுத்தத்தை உருவாக்குது அப்படிங்கிறதா இந்த காணொலியினுடைய பேஸ். என்ன காரணம் அப்படின்னா, அவர் வந்து தன்னை வந்து உலகத்தினுடைய உச்சகட்டமான நடிகராகவும், அதாவது சூர்யாக்கு அவர் தான் நடிப்பு சொல்லி கொடுக்குற மாதிரியும், அவர் தான் வந்து விஜயை வந்து அங்கிள் சொல்லுவார், அதான் பெரிய விஷயம் அங்கே இருக்கிறதுலே, விஜய் அங்கிள், அப்புறம் வந்து சூர்யா அங்கிள் அப்படின்லாம் சொல்றது. அதுக்கப்புறம் வந்து இவர் கூட எல்லாருமே வந்து கால் ஷீட் கேட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரியும், இவர் தான் தமிழ் சினிமாவை தூக்கி நிப்பாட்ட போற அப்படிங்கிறதும், மிஸ்டர் திவாகர் அப்படி என்னதான் பண்றீங்கன்றதை கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லுங்களேன். ஏதோ காணொலி போட்டீங்க, எல்லா ஊடகங்களும் உங்ககிட்ட கேமரா கொண்டு வந்து நிப்பாட்டி, சார் இதை சொல்லுங்க சார், அதை சொல்லுங்க சார், இதை சொல்லுங்க சார், நீங்களும் சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த ஊடகங்களுக்கும் வேற வேலையே கிடையாது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை எது பேசணும், எதை என்ன லைக்ஸு, ஷேர்ஸு, கமெண்ட்ஸு, இந்த இத்தியாதிகளுக்காகவே ஒரு கேமரா தூக்கி வச்சுக்கிட்டு உங்களை பேச விட்டு நீங்கள் அடிச்சு பிடிச்சி வெளியே வரதெல்லாம் காமிச்சு, ஐயோ வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து கேமராலாம் வந்து ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு இன்டர்வியூலாம் கேடு அப்படி விட்டுட்டு எல்லா இன்டர்வியூர்கிட்டையும் ஒரு சண்டையை போட்டு வெளியே போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஹீரோ ஸ்டார் லெவலுக்கு கொண்டு வரீங்க. அப்போ அது வந்து பிரபலம் ஆகிட்டே இருந்தது. கடந்த ஆண்டுகளில் சின்ன சின்ன விஷயமா இருந்தது. சில மாதங்களுக்கு முன்னாடி பயங்கர பூமாகி பாழா போன விஜய் டிவியினுடைய அந்த பிக் பாஸ்க்குள்ளார போய் நுழைஞ்சாங்க பார்த்தீங்களா? அதில் நுழைஞ்சதுல யார் யாரெல்லாம் போனாங்களோ இல்லையோ, இதுல பல பேருக்கு அதிருப்தி என்னன்னா, அகோரி கலையரசன் உள்ள போனது. அட பாவிகளா, நீங்களமா போயிட்டீங்க அப்படின்னு பார்த்தா, திரும்பி பார்த்தா இவர் போறாரு, யாரு? வாட்டர்மெலன் ஸ்டாரு திவாகர். அவர் உள்ள நுழையறதுக்கு அவர் தான் ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட். உள்ள நுழையிறப்பயே அப்படியே ஒட்டுமொத்த பிக் பாஸே அவர் கொண்டாடுற மாதிரியும், அவர் தான் உலகத்தினுடைய ஸ்டார் மாதிரியும். என்னங்க, ஆஃப்டர் ஆல் ஒரு மக்களுடைய மிகப்பெரிய அபிமானத்தை பெற்றவராக அவரை காட்டும் போது இந்த வீடியோக்களை செய்து கொண்டிருந்த அந்த கலைஞர் அப்படிங்கிற அடையாளத்தோடு இருக்கக்கூடிய அவங்க சமூகத்துக்கு என்னங்க பண்றாங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகள்லாம் இவங்கெல்லாம் பார்த்துட்டு, ஓ நம்ம இப்படி பண்ணா பிரபலம் ஆயிடுவோம். பிரபலம்ன்றது என்ன? ஆக்சுவலா ஊடக அறம் வந்து இன்னைக்கு சரியா இருக்கா? எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் பேசாம திவாகரை கொண்டாடி கொண்டிருப்பது. திவாகர் மேல எனக்கு கோபமே கிடையாது, திவாகருக்கு எனக்கு வாய்க்கா வார்ப்பு சண்டையா என்ன, ஒண்ணுமே கிடையாது. ஆனால் திவாகர் செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை கொண்டாடுவதை விட நல்ல விஷயம் பண்ணலாம். திவாகர் ஒரு பிசியோதெரபிஸ்ட், எந்த காணொலியிலாவது அவர் பிசியோதெரபிஸ்டுக்கான வேலையை பண்ணியிருக்காரா? இந்திய பெண்கள் எல்லாருக்குமே கட்டுமஸ்தான ஆண்களை தான் பிடிக்கும், அது என்ன மாதிரி ஆண்கள் தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோ போடுறாரு. ஒஸ்டான வீடியோ, நம்பர் 1 ஒஸ்ட்டு. அப்போ ஒட்டுமொத்தமாக என்னதான் சொல்ல வராரு அவரு தெரியல. அது மட்டும் இல்லை, பிக் பாஸ்குள்ள போயிட்டு எலிமினேட் ஆனதுக்கு பிறகு அவர் பண்ற லூட்டிகள் இருக்கு பாருங்க, அடடாடா. இனிமே வந்து பாத்தீங்கன்னா எங்கேயாவது பெரிய நிறுவனங்கள் வந்து ரிப்பன் கட் பண்றதுக்கு திவாகரை கூப்பிடுவாங்க. அப்புறமா வந்து அவர் தான் நம்பர் 1 தவிர்க்க முடியாத திரைப்படத்தினுடைய நடிகராக காட்டுவாங்க. அப்புறம் பிரஸ் மீட்ல போய் அவர் காட்டுற அலம்பல் இருக்க போது எவ்வளவு விஷயங்கள் நடக்கும். இந்த திவாகர்களுக்கு மட்டுமே இது நான் பேசல, பல திவாகர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். யார் பண்றது? இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த யூடியூப் மாதிரியான பிரபலமான மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் இவங்களை கூப்பிட்டு வச்சு கொண்டாடுது.
ஏன் கொண்டாடுதுன்னு தான் கேள்வி. என் கேள்வி அதுதான். என்னன்னா, இவர்கள் என்ன சமூகத்தில் பெரிய இதை பண்ணிட்டாங்க? எங்கேயாவது எந்த யூடியூபராவது தன்னுடைய வேலையில் சமூகத்திற்கு அக்கறையாக சில விஷயங்களை எதிர்த்தோ அல்லது அதை கொண்டாடியோ பேசியிருக்கிறாங்களா பார்த்தா கிடையவே கிடையாது. ஏதோ ஒரு 100 லைக்ஸும் ஒரு 500 ஃபாலோவர்ஸ் வந்துருவான் நமக்கு, இந்த மாதம் வந்து நம்மளுக்கு கல்லா கட்டிடலாம் அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக தான் திவாகர் மாதிரியான ஆளுமைகள் தான் சொல்லணும், வேற வழியில் அவங்க ஆள்றாங்க இல்லையா நம்மளெல்லாம் வச்சுக்கிட்டே. ஸோ அந்த ஆளுமைகளை கொண்டாடுறதுக்காக இந்த ஸ்டீம் மீடியாக்கள், இந்த சோ கால்டு யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து அவங்கள கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. இது எனக்கு உள்ளபடியவே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கும் வந்து அப்படி இருக்கும். எனக்கு என்னுடைய தோழி ஒருத்தங்க இருக்காங்க. இன்னைக்கு காலையில் பேசும்பொழுது எனக்கு மனம் வெறுத்து போய் நான் என்னைக்கே நான் வந்து ஏதோ ஒரு என்ன படிப்பேன்னு தெரியல அப்படின்ட்டு, ஏமா என்னம்மா ஆச்சு அப்படின்னா, எங்க தெரியாதனமா ஒரே ஒரு வீடியோ பார்த்துட்டேங்க, திவாகரோடைய வீடியோ நான் கிளிக் பண்ணி பார்த்துட்டேன். இப்போ எனக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் அந்த வீடியோ தான் வருது, எந்த ஃபேஸ்புக்குள்ளே போனால் வீடியோ வந்துடுது. சரி ஓகே, பிக் பாஸ் பற்றி ஏதாவது பார்க்கலான்னு சொல்லிட்டு யூடியூப்ல போய் போனால் அங்கே ரீல்ஸ்லேயே திவாகர் வந்து லாக் ஆகிட்டார். இப்போ எந்த பக்கம் திரும்பினாலும் திவாகரை கடந்து என்னால் போக முடியல. மனுஷன் வந்து என்னை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணுறாரு, ஸ்ட்ரெஸ்ஸபிளான ஒரு மனுஷன் ஆக்கி விட்டாரு என்ன, எனக்கு அவர் வீடியோவே பிடிக்கல அப்படின்ட்டு. ஏமா அவர் மேலே எனக்கு நான் கோவம், அப்போ உள் மனசு வந்து அவரை டேசிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா என் மேலே பயங்கர சண்டை போட்டாங்க, என்ன இப்படி பேசுறீங்க அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு பெண் அல்லது ஒரு ஆண் அல்லது சமூக அக்கறை உள்ள மனிதர்கள் ஒரு வீடியோவை பார்க்க ஆரம்பிக்கும் போது அது தொடர்பான வீடியோக்களாகவே இன்னைக்கு வந்து தங்களுடைய அலைபேசிகளில் தன்னுடைய கையடக்க செல்போனுக்குள்ள வந்து விழும்போது தவிர்ப்பதற்கு இல்லை. அப்ப இந்த மாதிரி ஆட்களை யார் கொண்டு வந்து சேர்க்கிறோம் அப்படின்னா, எங்களை மாதிரி பாழா போன யூடியூபர்ஸ் பண்ற தப்பு. அப்ப நான் தார்மீகமாக நானும் அதுதான் செஞ்சுட்டு இருக்கேனான்னு கேட்டா சத்தியமா என்னுடைய யூடியூப்ல ஒரு காணொலி கூட இப்படி நான் பண்ணவே இல்லை. முதல் முறையாக ஒரு சொல் கேளீர் பகுதிக்காக நான் திவாகரை வச்சு தான் பேசுறேன். ஏன்னா திவ்யா கள்ளச்சி அவங்க தனியா பண்றாங்க அந்த விஷயமும், திருச்சி சாதனா, அதே போல வந்து ரவுடி பேபி சூர்யா சிக்கா, இந்த பக்கத்துல அதுக்கு முறை தாடி வச்சுட்டு ஒருத்தர் ஆடுவார், அவர் பேரு கூட ஊருக்கு நம்மளுக்கு தெரியாது. இதை கடந்து இந்த பக்கத்துல காத்துக்கலை கருப்பு, அப்ப அப்புறம் இந்த விஜே குட்டிமா, இவங்கெல்லாம் பேசுற பேச்சுக்கள் அவங்களுடைய வீடியோக்கள் ஒரு வாட்டி நீங்க உள்ள போய் பார்த்துட்டீங்கன்னா உங்க செல்போனை நீங்க வந்து கங்கையில போட்டா முக்கிய எடுத்துட்டு வரணும். அவ்வளோ அநியாயத்துக்கு அவங்க பண்ற அட்டூழியங்கள் ரொம்ப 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 கேவலமா இருக்கு. அப்ப அரைச்சீற்றம், அதாவது இன்றைய தலைமுறைக்கு ஊடகங்கள் என்ன சொல்ல போகுது, காசுக்காக என்ன வேலை வேணா நம்ம செய்யலாமா? என்னுடைய தோழி கேட்டாங்க, உங்களுக்கு எல்லா விதமான உணவும் நான் பரிமாறுறேன், நீங்க சாப்பிட்றதுக்கு 1000 ரூபாய் தரேன், சாப்பிட்டுட்டு சந்தோஷமா உங்களுடைய கருத்து சொல்லிட்டு போங்க சொல்ற இடத்துல நான் 2000 ரூபாய் அடிஷ்னலாக தரேன், சாப்பாட்டுக்கு பக்கத்துல சோ கால்டு நான் வந்து டேஷ் போடுறேன், அதை வைக்கிறேன், சாப்பிட்டுட்டு போவாங்களா அப்படின்னு என்ன கேட்டாங்க. அப்ப என்ன செருப்பால் அடிச்சிருந்தா கூட இந்த கேள்விக்கு நான் வந்து பதில் சொல்லியிருக்க முடியாது, என்ன வருத்தப்பட்டிருப்பேன். ஆனா அவங்க கேட்டப்ப ஒட்டு மொத்தமான சமூகத்தின் கேள்வியாக நான் பார்க்கிறேன். ஏன்னா இன்னைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை யூடியூபர்களுக்கும் அத்தனை கலை நுணுக்கமாக இந்த ஊடகம் துறை சார்ந்து இயங்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கும் இது கண்டிப்பா இது பிடிக்காம கூட இருக்கலாம். ஆனா போடா நீ ஒரு வெண்ணெய் இது மாதிரிலாம் வந்து பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை திட்டலாம், திட்டுவதற்கு எனக்கு முக்கியம் இல்லை. ஆனால் என் மீது இருக்கக்கூடிய சுய பரிசோதனையின் வெளிப்பாடு தான் இந்த காணொலி. அதனால திவாகர் மாதிரியான ஆட்கள் இனிமேலாவது நல்லபடியா பேசுங்க. எந்த மீடியாக்களும் இந்த மாதிரி மனிதர்களை அழைத்து கொண்டாடாதீங்க. தயவு செஞ்சு. கொண்டாடுறதன் மூலமாக உங்களுக்கு என்ன கிடைக்கும்? வியூஸ் தான் கிடைக்கும். சமூகத்துக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. ஏங்க அவர்கிட்ட போயிட்டு கால் ஷீட்டுக்கு அப்ப நாளைக்கு வந்து பார்த்தோன்னா ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் என்கிட்ட கால் ஷீட்டுக்காக வெயிட் பண்றாருன்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அதை நீங்க வீடியோவா போடுவீங்க, ரஜினி சார் வரைக்கும் போய் சேரும். ஏன் பிஎம்ல இருந்து சிஎம் வரைக்கும் இவர்கிட்ட கால் ஷீட்டுக்காக வெயிட் பண்றாங்க, இவர் வந்தாதான் அடுத்த அரசு இயந்திரமே இயங்கும் கூட சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. திவாகர் உங்களை மாதிரி ஆட்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் சமூக அக்கறையோட பேசுங்க, ஓகேவா? நீங்க வந்து ஒட்டுமொத்தமான தமிழ் பெண்களை பத்தி பேசுறீங்க, எல்லா பெண்களுக்கும் கட்டுமஸ்தமான ஆண்கள் தான் பிடிக்கும் அப்படின்ட்டு. ஏங்க சராசரி ஆண்களை யாருமே பிடிக்காதா கட்டுமஸ்தமான ஆட்கள்? அதுக்கு நீங்க காட்டுற உடல் பாவம் இருக்கு பாத்தீங்களா, அரை நிர்வாணமாக நின்றுட்டு உடம்பு ஃபுல்லா ஒரு எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு நிக்கிறது ஒஸ்ட்டுங்க. இது மாதிரியான வீடியோக்களை தயவு செஞ்சு போடாதீங்க. உங்களுக்கு போடலையோ அதே மாதிரி போடுற பார்க்குற சக தோழிகளுக்கும் சக ஆண்களுக்கும் ப்ரெஷர் அதிகமாகி மென்டல் ஆகி ஏதோ ஒரு அடிப்படையில் அவங்க போயிடுறாங்க. இப்போ சமூகத்தினுடைய சீரழிவுக்கு நீங்க ஒரு காரணம். அதே மாதிரி இந்த காணொலியை பார்க்குற அத்தனை பேருக்குமே இது தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். இது பிடிக்கலைன்னா கூட கோவப்பட்டாலும் கமெண்ட்ல கொடுங்க. இந்த காணொலிகளை எப்படி நம்ம நிப்பாட்டுறதுன்னு தெரியல. ஏன்னா எல்லா ஊடகங்களும் தேவையில்லாமல் இந்த மாதிரி மனிதர்களை கொண்டாடி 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 அவங்கள வந்து பெரிய ஸ்டார் லெவலுக்கு கொண்டு போய் நிப்பாட்டுறீங்க. பின்னாடி மைக் எட்டுன்னு போய் கொடுத்து அவங்ககிட்ட கருத்து கேட்குறீங்க. ஒரு காலத்துல இந்த சமூகத்துல காந்தி, நேரு, வஉசி, பாரதி இப்படி ஏகப்பட்ட தேச தலைவர்கள் இருந்த சமூகம், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சமூகத்துக்கு பின்னணியில இந்த மாதிரி மனிதர்களை உருவாக்குவது எந்த விதத்துல நியாயம்னே தெரியல. எவ்வளோ அரசியல் ரீதியில பார்த்திருக்கோம், எவ்வளவு சமூக புரட்சியினுடைய பின்னணியை பேசியிருக்கோம், எவ்வளவு விஷயங்களை கவனிச்சிருக்கோம். ஏன் நாளைய தலைமுறைக்கு நம்ம கொடுக்கறது என்னங்க செய்ய போறோம்? பிக் பாஸ் மாதிரியான ஒரு நிகழ்ச்சியில ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இந்த மாதிரியான லூசுத்தனமான மனிதர்களை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு கண்டஸ்டண்டா வச்சு ஒரு நிகழ்ச்சியை தயாரிக்கிறாங்க. அவங்களாம் எவ்வளவு பெரிய அறிவாளிங்க அவன். அந்த பத்திரிகையாளனா அந்த டீம்ல இருக்கக்கூடியவங்க மிகப்பெரிய புத்திசாலிகளா? என்னடா நீங்களா புத்திசாலிகள் அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே சொல்ல தெரியல. ஆனால் எவ்வளவு கழிவு ஊத்தினாலும் இதே தான் செய்வானுங்க போல இருக்கு. இந்த மாதிரியான மனிதர்களை உருவாக்கக்கூடிய காணொளிகளை பரப்பக்கூடிய அல்லது இதை வெளிப்படுத்தக்கூடிய எந்த மீடியாவும் என்னை பொறுத்தவரை நியாயமான மீடியாவிலிருந்து அறம் பிறழ்ந்து வாழ்ந்து கொண்டிருப்பதாக பார்க்கிறேன். ஓகே, ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். இப்ப இந்த சொல் வெல்லுதா கொல்லுதா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இருந்தாலும் நிச்சயமாக வெல்லும் என்ற நம்பிக்கையுடன் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். வணக்கம்.